பின்மாறி
பின்மாரியின் அபிஷேகம்
மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக
ஓ ஹல்லேலூயா. அக்கினி இறங்குவதா அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே.
மாம்சமான யாவர் மேல்
மீண்டும் ஒரு விஷயம் சொல்லலாமா?
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய்
அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே.
ஆவியால்
எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
தீர்க்க தரிசனம்
எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன்,
அதிகாரம் தந்திடுமே,
தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஒரு அக்கினி ஊற்றப்படுவதா
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே.
மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
கர்மேல் ஜெபவேளையில் கையளவு மேகம் காண்கிறேன்,
கையளவு
ஆகாவும் நடுங்கிடவே, அக்னி மழையாக
பொழிந்திடுமே.
கர்மேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாவும்
எல்லாம் பாடுவோமா? நடுங்கிடவே,
அக்னி மழையாக பொழிந்திடுமே.
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக
அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே.
ஓ ஹல்லேலூயா. ஒரு அக்கினி அக்கினியால் இறங்கி ஒவ்வொருவர் கொஞ்சம் அபிஷேகம்
இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக
பெருங்காற்றாக வீசிடுமே,
ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே,
மாம்சமான ஆவியால் நிரம்பிடவே.
பின்மாரியின் அபிஷேகம்
மாம்சமான யாவர் மேலோ
அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரம்பிடுமே.
ஆவியால்
சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின்
தேவனே,
என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.
பாடுவோமா?
மலையின் மேலே
அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே,
என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக
அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ
கண்களை திறந்து அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரம்பிடுமே.
சீனாயின் மலையின் மேலே ஜாலையை நான் காண்கிறேன்.
ஒரு இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. கேட்போமா?
சீனாயின் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. ஹல்லேலூயா.
காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன்.
சேனை, அதிகாரம் தந்திடுமே,
தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன்.
ஒரு சேனையை நான் அதிகாரம் தந்திடுமே,
தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே,
ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியா இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஏசப்பா, ஜீவநதியாய் பாய்ந்திடுமே. எங்களை நிரப்புங்கப்பா. வெறும் வாயின் வார்த்தையில பாடுவது மாத்திரமல்ல, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து என் விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து ஓடும்.
பாய்ந்து ஓடட்டும்.
ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து ஓடும். ஆண்டவரே, உம்முடைய ஆவினால் நிரப்புங்கப்பா, உம்முடைய அக்கினினால் நிரப்புங்கப்பா. எலியா மேல இருந்த அபிஷேகம் எலிசா மேல 2 மடங்கு வந்தது போல எலிசா மேல இருந்த அபிஷேகம் பல மடங்கு எங்கள் மேல் வருவதாக, பல மடங்கு எங்கள் மேல் நிரப்பப்படுவதாக. ஓ, எலியா மேல இருந்த அபிஷேகம் எலிசா மேல வந்தது போல எங்க மேல வருவதாக.
நாகமான் குஷ்டரோகி வந்து எலிசா கிட்ட வந்து சொல்லும் பொழுது, நீ யோர்தான் நதியில 7 தடவை போயிட்டு நீ முழுகு, உன்னுடைய குஷ்டரோகெல்லாம் நீங்கும், உன் குஷ்டரோகெல்லாம் நீங்கும் என்று சொல்லும் பொழுது அவர் ஏழு தடவை எழுந்த போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல அவன் சுத்தமானான். அவன் தான் சொல்றான் சாட்சி, இதோ இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
ஆமென்.
இஸ்ரேல் நீங்கள் நானும் ஆராதிக்கிற தெய்வம் அவரை போல இந்த பூமி எங்கும் எந்த தெய்வம் இல்லை என்று நம்மை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்ல வேண்டும். ஓ, சீரிய நாட்டு படை தளபதி சாட்சி சொல்றாங்க, இஸ்ரவேலுக்கு ஆராதிக்கிற நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை, அவரை போல ஒரு தேவன் இல்லை, அவரை போல அன்பு காட்ட, அவரை போல நம்மளை நேசிக்க, அவரை போல நம்மளுக்கு அரவணைக்க எந்த ஒரு தெய்வம் இல்லை.
ஆமென்.
நம்மேல் இரக்கம் வைத்திருக்கிறார், நம்மேல் மன உருக்கம் வைத்திருக்கிறார், நம்மேல் நீடிய சாந்தம் வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம். ஆண்டு சமூகத்தில் இயேசு ராஜாவே, இம்மட்டமாய் எங்களை நடத்தி வந்தவரே, இம்மட்டமாய் எங்களை தேவைகளை சந்தித்தவரே, இம்மட்டமாய் எங்களை பாதுகாத்து வந்தவரே, நன்றி ஏசப்பா.
ஆமென். ஆமென். நன்றி நன்றி.
இந்த வருடத்தை துவங்கினவர்கள் எத்தனை பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள். ஆனா எங்களையும் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாப்பாக வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிற உம்முடைய எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா கிருபைகளுக்காக, எல்லா இரக்கத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நன்றி ராஜாவே. எங்களுக்கு குறித்தான திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி முடிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. எல்லா பலவீனமான கிரைகளை மாற்றி போடுங்க ஐயா.
ஆமென்.
உம்முடைய உற்சாகத்தின் ஆவினால் நிரப்புங்க ஆண்டவரே.
ஆமென்.
ஐயா, உம்மை துதிக்கிற உதடுகளாக, உம்மை ஆராதிக்கிற நாவுகளாக என் ஜனங்களை பயன்படுத்துங்க ஐயா.
ஆமென். ஓ ராபலாதா ராதாரா லதரா.
நீங்கள் ஆராதனையில துதிக்கிறதுல பயப்படத்தக்க தேவன் என்று வேதம் சொல்லுகிறதே. நாங்கள் எங்கு 2-3 பேர் நாமத்தினால நீங்கள் கூடி தொழுது கொள்கிறீர்களோ அவர்கள் மத்தியில வாசம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்களே.
ஆமென். ஆமென் அப்பா.
ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு.
ஆமென்.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியம். ஷபலாதா ராதாரா பலாதரா பலா.
குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.